9 நாட்கள் நவராத்திரி தேவியின் பெயர்களையும் சிறப்புகளையும் வழிபாடுகளையும் குறித்து தெரிந்து கொள்வோமா? வாருங்கள். ஓம் துர்காய நமக என்று டைப் செய்துவிட்டு பாருங்கள், அம்மனின் அருளை பெறுங்கள். நவராத்திரியின் முதல் நாள் நாம் துர்கா தேவியை வழிபடுகிறோம். மலைகளின் மகளான பார்வதி தேவியைத்தான் நவராத்திரி முதல் நாள் அன்று வழிபாடு செய்கிறோம். போன பிறவியில் சதிதேவியாக அவதரித்து தட்சனின் யாகத்தீயில் தன் உயிரை மாய்த்த தேவி அடுத்த பிறவியில் மலைகளின் மன்னரான பர்வத மகாராஜாவின் மகளாக பார்வதி தேவியாக அவதரித்து சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து மீண்டும் சிவனை மணந்தாள். முதல் நாளான இன்றைய சைலபுத்திரி தேவி மிக சக்தி வாய்ந்தவள். அம்பாளுக்கு மிகவும் பிடித்தமான மலர் மல்லிகை, பிடித்தமான நிறம் மஞ்சள். ஒரு கரத்தில் திரிசூலமும் மறுகரத்தில் தாமரையும் வைத்து நந்தி வாகனத்தில் காணப்படும் இந்த தேவிக்கு மஞ்சள் நிறத்திலான எலுமிச்சை சாதம், மஞ்சள் நிற கேசரி, வாழைப்பழம் வைத்து வழிபடலாம். நவராத்திரியின் இரண்டாம் நாளான இன்று துர்க்கையின் அவதாரமான பிரம்மசாரணி தேவியை வழிபட வேண்டும். பிரம்மை என்றால் தபசு என்று பொருள். சிவபெருமானை திருமணம் செய்ய விரும்பிய பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தாள். 1000 வருடங்களுக்கு மேலாக கடும் தவம் இருந்து வந்தாள். இப்படி அவள் திருமணமாகாத நிலையில் இருந்ததால் தான் இந்த தேவிக்கு பிரம்மசாரிணி என்ற பெயர் வந்தது. அவளுடைய தவத்தை கண்டு 3 உலகமும் அதிர்ந்தது. அதனால் பிரம்மதேவன் தேவி முன்பு தோன்றி சிவனையே மணந்து கொள்ளும் வரமளித்தார். வெண்ணிற ஆடை உடுத்தி வலது கையில் ருத்ராட்சமும் இடது கையில் கமண்டலமும் ஏந்தி காட்சி தருபவள். அறிவு ஞானம் இவற்றின் வடிவமாக திகழ்பவள். தன்னை வழிபடுபவர்களுக்கு பொறுமையும் நிதானமும் தருபவள். இந்த தேவிக்கு உகந்த நிறம் பச்சை, நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல், சொல்ல வேண்டிய பாடல் அபிராமி அந்தாதி. அடுத்தது நவராத்திரி மூன்றாம் நாள். முதல் நாள் சைலபுத்திரியாக அவதரித்த தேவி இரண்டாம் நாளில் பிரம்மசாரிணியாக தவம் மேற்கொள்கிறாள். அப்படி அவள் செய்த தவத்தின் பயனாக அற்புத சிவத்தை அவள் அடைந்து சிவனுக்கே உரிய சந்திரப்பிறையை பரிசாக பெறுகிறாள். தக்ஷனின் சாபத்தின் காரணமாக தேய்ந்து விழுந்த சந்திரனை கருணை கொண்டு தனது தலையில் எடுத்து சூடிக்கொண்டவர் சிவபெருமான். அம்பிகை நெற்றியில் பிறை நிலவையும் ஒரு கையில் மணியையும் ஏந்தி இருப்பதால் சந்திரகாந்தா என்ற பெயர் ஏற்பட்டது. அம்பிகையின் நெற்றியிலுள்ள பிறை நிலவு ஞானத்தையும் மன அமைதியையும் தரவல்லது. மணியின் ஓசை வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை ஓட்டக்கூடியது. இந்த தேவிக்கு வராகி என்று மற்றொரு பெயரும் உண்டு. 10 கரங்களுடன் காட்சி தரும் இந்த அம்பிகைக்கு உகந்த நிறம் சாம்பல் அல்லது நீலம். நெய்வேத்தியம் பால் பாயாசம், மலர் தாமரை, பாடல் காம்போதி ராகம்.
3 நாட்கள் மலைமகளான பார்வதி தேவியுடைய வழிபாடு முடிந்து 4ஆம் நாள் அலைமகளான லட்சுமி தேவியின் வழிபாடு தொடங்கும் நாள். அமிர்தம் எடுக்க பால்கடலை கடைந்தபோது வெளிவந்த தேவிதான் மகாலட்சுமி. அலைக்கடலில் உதித்ததால் தான் அலைமகள் என்ற பெயர் வந்தது. இன்று மகாலட்சுமியை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இன்றைய தினம் தேவியாக வழிபட வேண்டிய வடிவம் குஷ்மண்டா தேவி. இந்த அம்பிகை வெப்பத்திலிருந்து அண்டத்தை உருவாக்கியவர். இந்த பிரபஞ்சம் குஷ்மண்டா தேவியால் உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இன்றைய திதி சதுர்த்தி. மலர் ஜாதி மல்லி, நைவேத்தியம் கதம்ப சாதம், பழம் கொய்யா. படிக்கட்டு கோலம் போடுவது மிக சிறப்பு. பைரவி ராகத்தில் பாடல் பாடலாம். இன்றைய தினம் அம்பிகையை 5 வயது பெண்ணாக பாவித்து வழிபடலாம். நவராத்திரி 5ஆம் நாள் வழிபட வேண்டிய தேவி வைஷ்ணவி தேவி அல்லது மோகினி. 4ஆம் நாள் செல்வத்தை தரும் லட்சுமியாகவும் 5ஆம் நாள் தந்த செல்வத்தை பாதுகாக்கும் வைஷ்ணவியாகவும் உள்ளாள். 5ஆம் நாள் கந்தனின் மாதாவான ஸ்கந்தமாதேவிக்குரியது. ஸ்கந்தமாதேவி சிங்கத்தின் மேலமர்ந்து மடியில் ஆறுமுகம் கொண்ட குழந்தை முருகனை வைத்துள்ளார். இந்த ஸ்கந்தமாதேவியை வழிபடுவதால் கந்தனின் அருளும் செழிப்பும் சக்தியும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இன்று சிறுமிகளை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவதால் புத்திர பாக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அம்பாளுக்கு உகந்த நிறம் வெள்ளை அல்லது சிவப்பு. பழம் வாழைப்பழம் மாதுளை, நைவேத்தியம் தயிர் சாதம், சுண்டல் கடலை பருப்பு, மலர் பாரிஜாதம் மனோரஞ்சிதம், கோலம் பறவை வடிவ கோலம், ராகம் பந்துவராளி ராகம். நவராத்திரி 6ஆம் நாள் அம்பிகை எடுத்த அவதாரம்தான் சண்டிகா தேவி அல்லது காத்தியாயனி தேவி. பகைவர்களை அழிப்பதற்காக எடுத்த அவதாரம்தான் இது. மகிஷாசுரனை கொல்வதற்காக சிவபெருமான் தன் திரிசூலத்தையும், விஷ்ணு பகவான் தன் சுதர்சன சக்கரத்தையும், வாயு பகவான் தன்னுடைய வில்லையும், தேவர்கள் அனைவரும் தங்களுடைய ஆயுதங்களையும் அம்பாளுக்கு சமர்ப்பித்தனர். தேவி சிங்கத்தின் மீது அமர்ந்து ஆயுதங்களை ஏந்தி கொண்டு அசுர மன்னன் மகிஷாசுரனை வாளால் சம்ஹாரம் செய்து கொண்டதால் மகிஷாசுர மர்த்தினி என்ற பெயர் ஏற்பட்டது. இன்றைய திதி சஷ்டி. அம்பாளுக்கு உகந்த நிறம் சிவப்பு, மலர் செம்பருத்தி, இலை சந்தன இலை, நெய்வேத்தியம் தேங்காய் சாதம், கிச்சடி, பச்சை பயிறு சுண்டல், ராகம் நீலாம்பரி. இன்று அம்பாளை வழிபடுவதால் வழக்குகளில் வெற்றி நிச்சயம். இன்று 7ஆம் நாள் சரஸ்வதி தேவியின் வழிபாடு தொடங்கும் நாள். இன்று அம்பிகையை சாம்பவி தேவியாக வழிபட வேண்டிய நாள்.
நவதுர்க்கை வழிபாட்டில் அம்பிகை காலராத்திரி தேவியாக உள்ளாள். இவள் ஒரு உக்கிரமான தேவி. காளி ரூபத்தில் காட்சி தருபவள். கழுதை மீது அமர்ந்திருப்பவள். இந்த தேவியை வழிபடுவதால் கெட்ட சக்திகள் அழிந்துவிடும், பேய் பிசாசுகள் ஓடிவிடும் என்று நம்பப்படுகிறது. இன்றைய திதி சப்தமி. தேவிக்கு உகந்த நிறம் கடும் நீலம், கோலம் சங்கு வடிவ கோலம், நெய்வேத்தியம் எலுமிச்சை சாதம், கொண்டைக்கடலை, மலர் தாழம்பூ, பழம் பேரீச்சம்பழம், ராகம் பிளகிரி. இன்று சாம்பவி துர்க்கையை வழிபடுவதால் நாம் வேண்டும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். இன்று நவராத்திரியின் அஷ்டமி திதி. துர்க்கை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். புரட்டாசி மாதம் வரும் அஷ்டமிக்கு மகா அஷ்டமி அல்லது துர்கா அஷ்டமி என்று பெயர். துர்கா தேவியை மகா கௌரியாகவும் சரஸ்வதி தேவியை நரசிம்மதாரிணியாகவும் வழிபட வேண்டிய நாள் துர்காஷ்டமி நாள் என்பதால் நவராத்திரியின் 8ஆம் நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நரசிம்மரை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலனை தரக்கூடியவள் என்பதனால் நரசிம்மதாரிணி என அழைக்கிறோம். மகா கௌரி வெண்ணிற ஆடை அணிந்து வெண்ணிற காளையில் அமர்ந்திருப்பாள். இந்த அம்பிகையை வழிபடுபவர்களுக்கு உடல் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் நிச்சயம் கிடைக்கும். அம்பிகைக்கு உகந்த மலர் ரோஜா, மல்லிகை. நெய்வேத்தியம் பால் சாதம், பால் பாயாசம், பழம் திராட்சை, நிறம் வெள்ளை, கோலம் பத்மவகை கோலம், ராகம் புன்னகை வராளி. நிறைவு நாளான இன்றைய தினம் நவராத்திரி 9ஆம் நாள் நாம் வழிபட வேண்டிய சரஸ்வதி தேவியின் வடிவம் பரமேஸ்வரி. பரமனின் ஈஸ்வரி என்பதனால் அம்பிகைக்கு பரமேஸ்வரி என்ற பெயர் வந்தது. அங்காள பரமேஸ்வரி என்ற பெயரும் உண்டு. இந்த அம்பாளை வழிபடுவதால் கல்வி, தைரியம், வீரம் போன்ற அனைத்தும் நமக்கு அருள்வாள். நவதுர்க்கை வழிபாட்டில் வழிபட வேண்டிய தேவி சித்திதாத்ரி தேவி. சித்தி என்றால் வெற்றி, தாத்ரி என்றால் தருபவள் என்று பொருள். அனைத்திலும் வெற்றி தருபவள். சக்தி சிவனுடன் இணைந்தால்தான் முழுமையான நிலை அடையும். ஆதலால் இன்று சக்தி சிவனுடன் இணைந்து அர்த்த நாரீஸ்வரராக காட்சி தருகிறார். இன்றைய திதி நவமி. அம்பாளுக்கு உகந்த நிறம் ஊதா, மலர் தாமரை, இலை மறிக்கொழுந்து, நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல், கொண்டை கடலை, பழம் நாவல் பழம், ராகம் வசந்த ராகம். இந்த 9 நாட்களும் அம்மனை மனதார நினைத்து அம்மனின் நாமங்களை கூறி வழிபடுங்கள். நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி. தொடரும்.